Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெரியோம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். திருப்புகழ் நூலுடைய பெருமைகள் பற்றியும் அதில் சொல்லப்பட்டு இருக்கிற விஷயங்களை பற்றியும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் குகபக்த சிரோன்மணி வாழும் வாரியார் திரு திருப்புகழ் மதிவண்ணன் ஐயா அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கம் ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு.
இப்போது சொன்ன உடனே இந்த திருப்புகழ் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு முதல்ல வரக்கூடிய பாடல் அப்படின்னா முத்தை தருவத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவணன். அந்த பாடல் கேட்கும் போதே அந்த சந்த நயம் ரொம்ப அழகாக இருக்கும். அது கேட்கும் அனைவருக்குமே ஒரு எண்ணம் தோன்றும். இத்தனையோ இலக்கியங்கள் தமிழில் இருந்தாலுமே கூட, குறிப்பாக முருகனை பற்றி இலக்கியங்கள் இருந்தாலுமே கூட, திருப்புகழுக்குன்னு ஏதோ ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கோ. குறிப்பாக அந்த கருத்தெல்லாம் அடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த ஒலி அமைப்பை பாடும்போதே ரொம்ப வித்தியாசமாக, சொல்லப்போனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு கூட சொல்லலாம் அது. ஆனால் கேட்பதற்கு ரொம்ப இனிமையாக இருக்கிறது. அதுக்கு ஒரு சந்த நயம் இருக்கிறது. இதுதான் அந்த நூலுடைய ஸ்பெஷாலிட்டியா? அதுக்கு என்ன காரணம்?
அருமையான கேள்வியாக கேட்டிருக்கிறீர்கள். அதாவது ரெண்டு இருக்கிறது. சங்கீதத்திற்கு யார் அப்பா அம்மா இப்படி ஒரு கேள்வி வந்தது. ஸ்ருதி மாதா லயம் பிதா என்று சொல்கிறார்கள். லயம் பிதா, தாளம் வந்து தந்தை மாதிரி, ஸ்ருதி மாதா ராகம் வந்து அம்மா மாதிரி. ஏன் அதை மாற்றி சொல்லக்கூடாதா? ராகத்தை தந்தைன்னு சொல்லி தாளத்தை தாயின்னு சொல்லக்கூடாது. அப்படி சொல்லக்கூடாதுன்னா சொல்லலாம்னு நம்ம நினைப்போம், ஆனால் சொல்லக்கூடாது. அதுக்கு என்ன காரணம்னா, ஸ்ருதி மாதானா ராகம் வந்து அம்மா மாதிரி, அவ்வளவு கண்டிக்க மாட்டார். ஆனால் தாளம் வந்து கண்டிக்கும். அப்பா ஒரு வீட்டில் கண்டிப்பானவர், எல்லா இடத்துலையுமே அப்பா கண்டிப்பானவர், அம்மா பாசம் மிகுந்தவள். அந்த ராகத்தில் தவறு போனால் கூட தப்பித்து கொண்டு விடலாம். நிறைய வித்வான்கள் அப்படி தான் வாழ்க்கை நடக்கிறது. ஆகவே ஆனால் தாளத்தில் தப்பு வந்தால் மாட்டி கொண்டு விடுவான். தாளம் தாளம் தாளம், தாளத்திற்கோர் தவறு உண்டாயின் கூளம் கூளம் கூளம்னு பாரதியார் பாடுறார். குப்பை கூளமாயிடும். தாளத்தில் ஒரு தவறு வரக்கூடாது தாளம். ஆனால் அருணகிரிநாதர் மட்டும் தாளத்தில் பாடியவர். சம்பந்தர் பாடியிருக்கிறார். ஆனால் சம்பந்தர் தான் அவருக்கு ஆதாரமாக எடுத்து கொடுத்தார். அந்த சம்பந்தருக்கு அப்புறம் தான் அருணகிரிநாதர். ஏன்னா அருணகிரிநாதரே ஒரு பாட்டில் பாடுகிறார், பூமியதனில் பிரபுவான புகழியில் வித்தகர் போல அமிர்தகவி தொடை பாட அடிமை தனக்கு அருள்வாயே. அவர் முருகப்பெருமான்கிட்ட போய் கேட்கறது என்ன தெரியுமா? பூமியதனில் பிரபுவான புகழியில் வித்தகர், சீர்காழியில சிறந்து வந்த ஞானசம்பந்தர், அவர் மாதிரி பாட எனக்கு அருள் தருவாய். என்ன காரணம்னா சந்தத்தில் வல்லவர் சம்பந்தர் என்று சொல்வார்கள். இவர் அப்பாவை தாண்டிய பிள்ளையாக இருக்கிறார். தந்தையை மிழந்து சம்பந்தர்கிட்டேருந்து தான் எடுத்தார் சந்தத்தை. ஆனால் சந்தம் மீறி தத்த தாத்த தந்த தாந்த தன தான, தன்ன, தைய, இதுதான் 8 அடிப்படை சந்தம் திருப்புகழுக்குள்ளே இருப்பது.
ஓ
இந்த சந்தத்தை வைத்து அவர் பாடலை, அவர் பாடலை வைத்து அடியேன் கண்டுபிடித்தது இந்த சந்தம் இவ்வளோ இருக்குன்னு. அவர் தாளத்தை வைத்து மெட்டு வைத்து இந்த காலத்து ஆட்கள் பாடுவார்கள். இந்த காலத்து ஆளுகளுக்கு மெட்டும் கொடுக்கணும். மெட்டு மட்டும் கொடுத்தா போகாது, துட்டும் கொடுக்கணும். துட்டும் கொடுத்தா போகாது, பிட்டும் கொடுக்கணும். அடிக்கிறதுக்கு பிட்டு கொடுத்தாதான் பாடுவான். ஆகவே மெட்டும் கொடுத்து துட்டும் கொடுத்து பிட்டும் கொடுத்து இவர்கள் பாடுகிற பாடல் இப்படி இருக்குது. ஆனால் அருணகிரிநாதர் பாடுகிறார்னா அற்புதமான பாட்டு. அந்தகன் வரும் தினம் பிறகிட சந்ததமும் உவந்து கண்டு அறிவையர்க்கு அன்பு உருகு சங்கதம் தவிர முக்குணம் மாள அந்திபகல் என்றிரண்டையும் ஒழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து அம்புய பதங்களின் பெருமையை கவிபாடி செந்திலை உணர்ந்து உணர்ந்து உணர்வுற கந்தனை அறிந்து அறிந்து அறிவினிற் சென்று செருகும் தடம் தெளிதர தனியாத சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து உரை ஒழித்து என் செயல் அழிந்து அழிந்து அழிய மெய்ச்சிந்தை வர என்று நின் தெரிசனை படுவேனோ. கொந்தவிழ் சரண் சரண் சரணன கும்பிடு புரந்தரன் பதிபெற குஞ்சரி குயம்புயம் பெற அரக்கர் மாள குன்றிடிய அம்பொனின் திருவரை கிண்கிணி கிணின் கிணின் கிணினன குண்டலம் அசைந்து இளம் குழைகளிற் பிரபை வீச தந்தனம் தனம் தனம் தனமென செஞ்சிறு சதங்கை கொஞ்சிட மணி தண்டைகள் களின் களின் களினன திருவான சங்கரி மனம் குழைந்து உருக முத்தம் தர வரும் செழும் தளர்நடை சந்ததி சகந்தொழும் சரவண பெருமாளே. இது ஒரு சின்ன பாடல் எடுத்து சொன்ன, ஒரு வீடியோ படம் எடுத்தால் கூட இவ்வளோ அழகாக இருக்காது. ஆகவே அந்த குழந்தை வருவது முருகப்பெருமான் எப்படி நடந்து வருகிறார் என்பதை அழகாக காட்டுகிறார் ஓசை நலத்தோடு. இது ஒரு பாடல். இந்த மாதிரி நிறைய பாடல் சொல்லிக்கொண்டே போகலாம். கடவுள் திருவருளால் 1000 நாட்களாக ஆனாலும் கையில் எந்தவித காகித குறிப்பும் இல்லாமல் பேசுகிற பெருமை உடையவன். அதை நான் பெற்றுவிட்டேன். உலகம் முழுவதும் கடவுள் திருவருளால் சுற்றி வருகிறேன். ஆகவே இந்த ஒரு பாட்டுன்னு கிடையாதுங்க. வேறு தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம் எல்லாவற்றையும் என்னால் சொல்ல முடியும். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா உங்களுக்கு? அதை நிறைய பேர் கேட்கிறார்கள், எப்படி உங்களுடைய மெமரி பவர் அதிகமாக இருக்கிறது? அதாவது மெக்காலேன்னு ஒருத்தர் நமக்கு கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். அவருக்கு தான் ரொம்ப நினைவு, ஒரு என்கிட்ட சொன்னார், எனக்கு தெரியாது. அவருக்கு தான் ரொம்ப நினைவாற்றல் உண்டு. அவர் நீ இப்போ நவீன மெக்காலேவாக நீங்கள் விளங்குகிறீர்கள்னார். ஆகவே அந்த மெக்காலே மாதிரி நாம் விளங்குகிறோம். சரி, இதுக்கு என்ன காரணம்னா என்னுடைய பெருமை கிடையாது, என்னுடைய நினைவாற்றல் இருக்குது, ஓரளவுக்கு என்னுடைய திறமை இருக்குது. ஆனால் என்ன தெரியுமா, best words, best order, best subject, இது மூன்றும் இருக்கிறது தான் கவிதை. இப்போ நிறையா கவிதையில் பெஸ்ட்டு ஆர்டர் இருக்கும். இப்போ சினிமா பாட்டெலாம் பெஸ்ட்டு ஆர்டர் தான், ப்ராப்பர் தாளத்தில் வந்தது தான். பட்டு பெஸ்ட்டு விஷயம் கிடையாது. அதனால தான் அந்த பாட்டெல்லாம் கொஞ்ச நாளில் போய் விடுகிறது. பெஸ்ட்டு ஆர்டர் அமைவது சினிமா பாட்டு தாளத்துக்கு ஏற்ற மாதிரி தானே பாடுறான். அப்போ பெஸ்ட்டு ஆர்டர் இருக்குது. சரி, பெஸ்ட்டு சப்ஜெக்ட்டு வேணும். அப்போ பாட்டில் வந்து பெஸ்ட்டு சப்ஜெக்ட் இருந்தால் தான் இருக்கும். சரி, அது மட்டும் போகாது, பெஸ்ட்டு வேர்ட்ஸ் வேணும்.
ப்ராப்பர் வார்த்தைகள் வேணும். அப்போ மூன்று இருக்கிறது தான் கவிதைங்கிறான். இந்த மூன்றும் இருப்பது திருப்புகழ் மட்டும்தான் எனக்கு தெரிந்து. மூன்றும் இருக்கிறது. Best words, best order. Best order வேறு எதுலேயும் வராது. எடுத்தா எடுத்து அற்புதமாக பாடுறார். ஒவ்வொரு பாட்டும் எல்லாம் அந்தந்த தாளத்தோடு நிற்கும். திருமகள் உலாவும் இருபுயம் முராரி திருமருக நாம பெருமாள்கான் ஜெகதலமும் வானும் மிகுதி பெருமாள் தெரிதரு குமார பெருமாள்கான். இன்னொரு பாட்டு எடுத்தா திமிர உததி அணைய நரக சனனம் அதனில் விடுவாயேல் செவிடு குருடு வடிவு குறைவு சிறிது விடியும் அணுகாதே அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவும் நிறையும் வரவேணுன். இன்னொரு பாட்டு எடுத்தா முத்தை தரு பத்தி திருநகை அத்தி தான் முதல் பாட்டு.
ஆமாம்.
முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முக்தி குரு வித்து குருபர என போதும் முக்கட் பரமர்க்கு சுருதியின் உட்பட்டது கற்பித்து. இந்த பாட்டை வந்து பிரித்து சொன்னால் அப்படி வருகிறது. அப்படியே தாளமாக சொன்னால் முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முக்திக்கொரு வித்து குருபர என போதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும். இந்த முதல் பாட்டு தான் நமக்கு தெரிகிறது. அதுவும் திரைப்படத்தில் வந்ததுனால இந்த ஒரு பாட்டு கிடையாதுப்பா. இதே மாதிரி தான் அவர் கிடைத்த பாட்டு பூரா இப்போ 16,000 திருப்புகழ் பாடினார் என்று வருகிறது. அருணகிரிநாதர் 16,000 என்றே உரை செய் திருப்புகழை ஓதீர் அப்படின்னு அந்த காலத்து பாட்டு ஒன்று இருக்குது. ஆகவே 16,000 பாட்டு என்ன காரணம்னா ஞானசம்பந்தர் மாதிரி தான் பாட வேண்டும்னு கேட்டார். ஞானசம்பந்தர் 16,000 தேவாரம் பாடினார்கள் என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி இவரும் 16,000 கொடுத்துட்டார். அடியவர் இச்சையில் எவையவை உற்றன அவை தருவித்தருள் பெருமாளே. கேட்கிறத கொடுத்துருவார் முருகப்பெருமான், அப்படிப்பட்டவர். ஆகவே இவர் 16,000 பாட்டு பாடின சம்பந்தர் மாதிரி 16,000 பாட்டு பாடினார். ஆனால் நம்முடைய விதி வசம், தலை விதி வசம் இருக்குது பார்த்தீங்களா, நமக்கு இவ்வளோதான் கிடைச்சிது. கிடைத்த பாட்டையே படிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதில் ஒரு பாட்டு தான் முத்தைத்தரு தான் ஓரளவுக்கு சினிமாவால் பரவி இருக்குது. இந்த மாதிரி எல்லா பாட்டும் பல் உடைக்கிற சத்தங்கள்லாம் இருக்குது. பொற்சித்திர பச்சை பட்டு கச்சிட்டு கட்டி பத்ம புட்பத்து கொப்ப கற்பித்திதழ்வேராய், கடைசி வரைக்கும் இப்படியே இருக்கும் அந்த பாட்டு.
ஓ
பொற்சித்திர பச்சை பட்டு கச்சிட்டு கட்டி பத்ம புட்பத்து கொப்ப கற்பித்திதழ்வேராய் புட்பட்டு செப்ப துப்பற் கொத்த பொற்றித்த திட்ப புட்பட்டு உக்ர சக்கரத்தனமானார். சரி, இதில் பெஸ்ட்டு வேர்ட்ஸ் மட்டும் கிடையாது, பெஸ்ட்டு ஆர்டர் மட்டும் கிடையாது. இது உள்ள பொருளை பார்த்தா ஆச்சரியப்படுவீர்கள் நீங்கள். அதாவது திருமாலுடைய தச அவதாரங்களும் திருப்புகழில் வருகிறது.
ஓ
ஆழ்வார்கள் பாட்டு கூட அப்புறம்தான். இப்போ பகவத்கீதையை பற்றி ஆழ்வார் பாடலைங்க, இப்போ நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் கிடையாது. ஆனால் இவர் கனக வேத கோடூதி தேர் எழுதி ரொம்ப அழகாக சொல்கிறார். விஜயநேரு தேர் மீது கனக வேத கோடூதிங்கிறார். இன்னொன்று சகஸ்ரநாமத்தை பற்றி இதில் கிடையாது.
ஆழ்வார்கள் பாட்டில் கிடையாது. ஆனால் இவர் பாடுறார் தொனித்த நாத வேயூதும் சகஸ்ரநாம கோபாலன். இதுக்கு ஈக்குவலே கிடையாது. திருமாலை பற்றி அவ்வளோ அழகாக பாடுறார், தொனித்த நாத வேயூதும் சகஸ்ரநாம கோபாலன். சரி, அவர் புல்லாங்குழல் ஊதினார், புல்லாங்குழல் என்னையா நடந்ததுன்னு கேட்டால், அலையில் உரை புலி பெரு மகவு அயில் தரு பசுவின் நிறை முளைய முதுன. அதாவது புலிக்குட்டி பசுக்கிட்டு குடிக்குது, அந்த அளவுக்கு வாசிக்கிறாரப்பா. அடவி தனில் உள உளவைகள் தளிர்விட மருள மதமுடு களிறுகள் பிடியுடன் அகல வெளியுயர் பறவைகள் நிலம் வர விரல் சேரேழு தொலைகள் விடுகளை விரல் முறை தடவிய இசைகள் பல பல தொனிதரு கருமுகில் சுருதி உடையவன் நெடியவன். இன்னொன்று சொல்கிறேங்களுங்க, ரொம்ப அருமையான பாட்டு. விஷ்ணுவுடைய அத்தனை பெருமைகளையும் ஒரே சின்ன ப்ரீசைஸ் ரைட்டிங் என்று சொல்வார்கள். 1/3 எழுதணும் ஒரு பெரிய பகுதியை 3ல் ஒரு பகுதியாக எழுது. இது எல்லா திருப்புகளில் வருது, பூரா ப்ரீசைஸ் ரைட்டிங் தான். எப்படி சொல்கிறாருன்னு தெரில. இப்போ பெருமாள் பெருமையை பாருங்கள். சிகர குடையினில் நிறைவர இசைதறி சதுரன். சிகர குடையினில் நிறைவரன மலையே குடையாக பிடித்தார் கோவர்தனகிரி, உங்களுக்கு தெரியும். ஆகவே சிகர குடையினில் நிறைவர, நிறைனா பசு கூட்டங்கள், சிகர குடையினில் மலையே குடை, சிகர குடையினில் நிறைவர இசைதறி சதுரன். விதுரனில் வருபவன், விதுரன் வீட்டுக்கு போவோம், விதுரனில் வருபவன் அலையது திருடி அடிபடு சிறியவன். வெண்ணையை திருடி, அலையது திருடி அடிபடு சிறியவன். அது சிறியவன் நினைக்காத, நெடியவன். மதுசூதன் திகிரி வளை கதை வசி தனு உடையவன். சக்கரம், சுதர்சன சக்கரம் வைத்திருக்கிறாரப்பா. கௌமோதகிங்கிற கதையை வைத்திருக்கிறார். நந்தகம் என்கிற வாளை வைத்திருக்கிறார். பாஞ்சஜன்யம் என்கிற சங்கம் வைத்திருக்கிறார். சாருங்கம் என்கிற வில்ல வைத்திருக்கிறார். இது 5 ஆயுதம். இந்த 5 ஆயுதத்தையும் இந்த பாட்டில் சொல்லிட்டார். அதோடைய வரலாறு பூரா சொல்லிட்டார். விதுரன் வீட்டுக்கு வருவார், புல்லாங்குழல் ஊதுவார், வெண்ணையை திருடுவார், எல்லாமே திருமால் வரியில் பூரா ஒரு திருப்புகழுக்குள்ளே வருகிறது.
வருது.
பாட்டு முருகப்பெருமான் பாட்டு தான். ஆனால் நடுவில் வரும்பொழுது சிகர குடையினில் நிறைவர இசைதறி சதுரன் விதுரனில் வருபவன் அலையது திருடி அடிபடு சிறியவன் நெடியவன் மதுசூதன் திகிரி வளை கதை வசி தனு உடையவன் எழிலி வடிவினன் அரவு பொன் முடிமிசை திமித திமி திமி என நடமிடு ஹரி மருகோனே. அவரை பொறுத்த வரைக்கும் மருகனை தான் பாடுறார்.
ஆமாம்,
ஆனால் அதே சமயத்தில் அம்பாளை பாடுறார். குமரி காளி வராகி மகேஸ்வரி கௌரி மோடி சுராரி நிராபரி லலிதா சகஸ்ரநாமம் தேவி பாகவதம் தேடி பாருங்கள் கிடைக்காது. அபிராமி அந்தாதி உள்ளே போய் அலைந்து பாருங்கள் கிடைக்காது. தேவியை பற்றி இப்படி ஒரு பாட்டு கிடையாது. ஆனால் அருணகிரிநாதர் முருகனை பாடும் பொழுது அம்மாவை பற்றி, முருகனுடைய அம்மாவை பற்றி குமரி காளி வராகி மகேஸ்வரி கௌரி மோடி சுராரி நிராபரி கொடிய சூழி சுடாரணி அமளி மகமாயி குரல் ரூபம் உராரி சகோதரி உலகதாரி உதாரி பராபரி குருபராரி விகாரி நமோகரி அபிராமி சமர நீலி புராரிதன் நாயகி மலைக்குமாரி கபாலி நல் நாரணி சலில மாறி, அதாவது எதில் அர்ச்சனை செய்ய வேண்டும் நம்ம ஆட்கள் சண்டை போட்டு கொண்டிருக்கிறான். தமிழில் பண்ணுறதா சமஸ்கிருதத்தில் பண்ணுறதா? ஆரியமும் செந்தமிழும் ஆனான் கண்டாய். இப்போ நம்மெல்லாம் பேசுகிறோம், யார் பேசுவதை பாருங்கள், ஆங்கிலம் கலக்காமல் யாரும் பேசுவது கிடையாது. அதே மாதிரி அந்த காலத்தில் வடமொழி கலக்காமல் தமிழே கிடையாது. அதனால தான் ராமலிங்க அடிகள் ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை சொன்னார், ஒன்று தந்தை மொழி, ஒன்று தாய்மொழி, அவ்வளவுதான். தந்தையும் தாயும் இல்லாமல் யாரும் உலகத்தில் பிறக்க முடியாது. அதே மாதிரி தமிழ் உனக்கு தாய்மொழினா வடமொழி தந்தை மொழி. இதை சொன்னது ராமலிங்க அடிகள். நான் வந்து கடவுள் திருவருளால் தைரியமான கருத்துக்களை ஓங்கி யாருடைய முன்னாடியும் சொல்லுகிறேன். அது அரசாங்கமாக அரசாங்கம் இதெல்லாம் உண்மையை அங்கே சொல்வதற்கு ஒன்று. ஆகவே உண்மையை சொல்கிறோம்.
நிச்சயமா
அப்போ சிந்தித்து பார்த்தா எந்த புத்தகத்திலையும் கிடையாது. 7 சுவாமி தான் நம்ம வணங்குகிறோம். பிள்ளையார், முருகர், சிவபெருமான், அம்பாள், விஷ்ணு, ஐயப்பன், ஆஞ்சநேயர். இந்த 7 சுவாமி தான் இன்றைக்கி இருக்க எல்லா தேவரும். எல்லாருக்கும் பக்தி பசி இருக்குது. இப்போ நமக்கு சாதாரண பசி இருந்தால் ஒருவர் இட்லி சாப்பிடுகிறார், ஒருவர் தோசை சாப்பிடுகிறார், ஒருவர் ஊத்தப்பம் சாப்பிடுகிறார். ஆனால் சிந்தித்து பார்த்தா எல்லாம் ஒரே மாவு தான். ஒரே மாவு தான் தோசையாகவும் ஊத்தப்பமாகவும் வருகிறது. அதே மாதிரி ஒரே கடவுள் தான். அந்த கடவுள் தான் ஒவ்வொருவருக்கும் ஒரு தெய்வமாக வருகிறார். இதெல்லாம் ஆழ்வார் பாடியிருக்கிறார். அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே.
நம்மாழ்வார் பாசுரம்.
ஆழ்வார் பாடுறார். பாரதியார் பாடுறார், பல வகையாக பரவிடு பரம்பொருள் ஒன்றே அதன் இயல் ஒளியுறும் அறிவாம். ஆகவே இறைவன் ஒருவர் தான். ஒவ்வொருத்தர் ஒருத்தருக்கு தோசையில் சாப்பிட்டா இன்னொருக்கு அவருக்கு இட்லி கொடுத்தா என்னங்க எப்போ பார்த்தாலும் இட்லிங்கிறார். அவருக்கு தோசை தான் பிடித்திருக்கிறது. இன்னொருத்தர் இட்லி தோசை வேணாம் ஊத்தப்பம் கொடுப்பாங்க. ஆனால் என்ன மாவு என்னமோ ஒன்று தான், ஆனால் வருகிற பணியாரங்கள் வெவ்வேறு. அதுமாரி சக்தி என்னவோ ஒருவருக்கு விஷ்ணு, ஒருத்தருக்கு கந்தபெருமான். ஆகவே அந்த முறையில் அருணகிரிநாதர் மட்டும்தான் பாடுகிறார். இந்த பெரிய நீண்ட நெடிய சமய தமிழ் இலக்கிய வரலாற்றை எடுத்து புரட்டி பார்த்தா ஒரே ஆள் தான் இருக்கார், அவர் தான் அருணகிரிநாதர். அவர் மட்டும்தான் அத்தனை தெய்வங்களையும் அதி அற்புதமாக பாடுகிறார். அதே சமயத்தில் பாடுகிற முறையிலையும் சிறந்து விளங்குகிறார். பாடு பொருள் மட்டும் இல்லை, பாடுகிற முறையெல்லாம் அதி அற்புதமான சந்தங்களை வைத்து அந்த சந்தங்கள் சொந்தம் கொண்டாடுகிற முறையில் அருணகிரிநாதர் பாடுகிறார். ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளவு தேனினும் இனியதாக இருக்கிறது. அதனால தான் இசை மூலம் இன்னொரு பெரிய விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அருணகிரிநாதர் சமரச மெஞ்ஞானியாக விளங்கினவர். அதாவது எங்கிட்ட நிறைய பேர் பொதுவாகவே நிறைய பேர் கேட்கிற கேள்வி, அதாவது முருகனை வணங்கினார்களே தவிர யாரும் நாராயணனின் மருகன் என்று முருகனை முதல்ல இவர் தான் வணங்குகிறார். அதுக்கு என்ன காரணம்னா காலகட்டத்தை பிரதிபலிக்கணும். இவர் 15ஆம் நூற்றாண்டு என்று சொல்கிறார்கள். சொல்கிறார்னா அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு தான் கிடைக்கிறது. பிரபுடதேவ மாராஜர் உளமும் ஆட வாழ் தேவர் பெருமாளேன்னு ஒரே ஒரு இடத்துல தான் ஒரு மனிதரை பற்றி குறிப்பிடுகிறார். மற்றதெல்லாம் தெய்வத்தை பற்றி தான். அந்த மனிதர் யாருன்னா அன்றைக்கி இருந்த அரசாண்ட விஜயநகர பேரரசர்.
அந்த விஜயநகர பேரரசர் காலம் என்னன்னு நம்ம ஆட்கள் பார்த்தா 14ஆம் நூற்றாண்டு. அப்போ அதில் தான் அருணகிரிநாதர் நூற்றாண்டுன்னு அதை வைத்து இதை கண்டுபிடித்தார்கள். அதில் தான் பாடுறார் முருகனை நேரடியாக வரவழைத்தாராது. அந்த விஜயநகர பேரரசில் நேரடியாக முருகப்பெருமானை வரக்கூடிய ஒரு சக்தி இன்னொரு புலவருக்கும் இவருக்கும் ஒரு இதற்கெல்லாம் ஆதாரம் அதிகமாக கிடையாது. இருந்தாலும் இதை தான் அருணகிரிநாதர் கதையாக சொல்லப்படுகிறது. இதுக்கான விளக்கங்களெல்லாம் ஆனால் பல பேர் பெரியவர்கள்லாம் ஒத்துக்கொண்டு விட்டார்கள். யார்? பாம்பன் சுவாமிகள் தான் அருணகிரிநாதருக்கு பிறகு வந்தவர், அவர் தான் இதெல்லாம் ஒத்துக்கொள்கிறார். ஆகவே சம்பந்தாண்டான்கிறவர் இருந்தார். அவர் அம்பாளுடைய பக்தர். அவர் என்ன பண்ணார், அருணகிரிநாதர் வந்தால் மன்னனுக்கு முன்னாடி நம்மளுடைய பெயர் போயிடும், நம்ம அரசவை புலவருங்கிற பெயர் போயிடும். ஆகவே அருணகிரிநாதர் எப்படியாவது மடக்க வேண்டும்னு நான் தேவியை நேரடியாக வரவழைக்கிறேன், உங்களால் முருகப்பெருமானை வரவழைக்க முடியுமா அப்படின்னு கேட்டாராம். அப்போ அருணகிரிநாதர் பாடிய பாட்டு தான் இந்த அம்பாளை பற்றிய பாட்டு. அது அற்புதம். நான் ஒரு பாட்டு தான் சொன்னேன், இன்னும் நிறையா பாட்டு இருக்குது. தரணியில் அரணிய முரணிர நிகழ்வர் தலைநகர் நிதிகொடு சாலோங்கு நெடுங்கிரி ஓடேந்து பயங்கரி தமருக பரிபுர ஒளிகொடு நலர். இதெல்லாம் பெரியவர்கள் என்ன சொல்கிறார்கள், இது வாரியார் சொன்னார். இந்த பாடலை யார் ஒருவர் சொல்கிறாரோ அவர்கள் இரவில், அன்றைய இரவில் அம்பாள் கனவுல வருவாள். எனக்கு நடந்திருக்கிறது. இப்போ அத்தனை தெய்வத்தையும் கனவுல மூலம் கனவுல நான் பார்த்துட்டேன். அது எப்படி அமைந்தது எல்லாம் திருப்புகழால் வருகிறது. அப்போ அதில் பாடுகிறார் அம்பாள். அப்போ தான் நேரடியாக வர வைத்தார், முருகா நீ வர வேண்டும், அதில் சேடனாராட அகிலமேரு மீதாட அபின்ன காளி தானாட. இந்த ஒரு பாட்டிலேயே எல்லா தெய்வங்களும் வந்து விடுகிறது. அதில் சேடனாராட அகிலமேரு மீதாட அபின்ன காளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவார் ஆட விடையில் ஏறுவார் ஆட அருகுபூத வேதாளம் அவையாட மதுர வாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுரோராட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயும் ஆடி வர வேண்டும். அப்போ மயிலும் ஆடி நீயும் ஆடி வர வேண்டும்னா முருகப்பெருமான் வந்தார். அப்போ வந்து அந்த அவையில் பாடிய பாட்டில் தான் பிரபுடதேவ மகாராஜருங்கிறார். அந்த பிரபுடதேவ மகாராஜர் 14th century. ஆகவே அருணகிரிநாதர் 14ஆம் நூற்றாண்டு என்று வகுத்தார்கள். ஆகவே அத்தனை தெய்வங்களையும் நம்ம வழிபடுகிற அத்தனை தெய்வங்களையும் இணைத்து பாடியவர்.
ரொம்ப ஆமாம்.
சைவ வைணவ பேதம் மூங்கியிருந்த பொழுது அது ரெண்டையும் ஒன்றா சேர்க்கணும். சைவத்தையும் வைணவத்தையும் ஒன்றா சேர்த்தார். தமிழையும் சமஸ்கிருதத்தையும் ஒன்றாக சேர்த்தார். இயலையும் இசையையும் ஒன்றாக சேர்த்தார். பிரிக்கிறதுக்கு நம்ம ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறான். சேர்ப்பதுனா இயலையும் இசையும் சேர்த்தார், தமிழையும் வடமொழியையும் சேர்த்தார், அதே மாதிரி சைவத்தையும் வைணவத்தையும் சேர்த்தார். இது இந்த அற்புதங்கள் பூரா திருப்புகழில் நடந்திருக்கிறது.
அருணகிரிநாதர் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. நீங்கள் சொன்ன ரொம்ப அருமையாக சொன்னீங்க. நீங்கள் சொல்லும்போதே பல தெய்வங்கள் பற்றி சொன்னாங்க அப்படிங்கிறத குறிப்பாக சொன்னீங்க. இன்னும் நமக்கு திருப்புகழில் சில நுட்பமான கேள்விகள்லாம் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம்.
செய்வோம்.
அதுவரை நன்றி, வணக்கம்.